இதுதான் நம்ம வையாபுரி கோவிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் அண்ட் நேம் போர்டு வந்து முன்னாடியே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வாங்க கோவில் மலையில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது கரெக்டாக வந்து நம்ம வையாபுரி கோவிலுக்கு போகிற வழியில் போயிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் அந்த பாதை. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த வாழை மரம், பனை மரம் எல்லாமே இருக்குது. கரெக்டாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் டு ஒன் மினிட்ல நம்ம கோயிலுக்கு போயிடுவோம். ஸோ உள்ளே வந்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஒன்று வளையுது. அந்த லெஃப்டில் போனோன்னா நம்ம வேறு ஊருக்கு போயிடுவோம். அதனால் நம்ம ரைட்டில் வளையணும். ரைட்டில் வளைஞ்சோன்னா நம்ம வையாபுரி முருகன் கோவில் சூப்பராக தரிசனம் தருவார்.
வண்டி ஓட்டு இங்கே போயிட்டாடே, இங்கதான் போல. ஏய் வாடி.
ஸோ
இங்கே போயிடாங்க.
ஆ
அவன் கோயிலுக்கிட்டே வந்துட்டான். இதுக்கு மேல எங்க ஃபாஸ்டா போறது?
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம இந்த கோவிலில் தான் இப்போ ஏற போகிறோம். வாங்க இந்த கோயிலோட சிறப்புகள் மற்ற எல்லா விஷயத்தையும் பற்றி பேசுவோம். சூப்பரான ஒரு கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே சுற்றி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேமராமேன் அப்படியே அப்படி இந்த பக்கம்லாம் காட்டுங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு வியூ, சீனரி பயங்கரமாக இருக்குது. இது எங்கே இருக்குது கரெக்டான லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சுற்று வட்டார கிராமங்களில் நிறைய இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு செவலூர், கோவனூர், புவலாக்குடி, அரசமலை, காரையூர், இந்த பக்கம் அப்படியே போனோன்னா கொப்பனாவட்டி, இந்த கொன்னையூர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம், இந்த சுற்று நிலையப்பட்டி, இந்த மாதிரி ஊர்கள் கிராமங்கள் நிறைய இருக்குது. இங்கே இருக்கிற கிராமத்து மக்களுக்கு எல்லாருமே தெரியும். ஆக்சுவலாக இந்த இந்த ஊர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வையாபுரி. வையாபுரியில் ஒரு முருகன் கோவில். ஆக்சுவலாக அது வந்து சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்னு சொல்றதுக்கு பதிலாக வையாபுரியில இந்த முருகன் கோவில் இருக்கனால வையாபுரி முருகன் கோவில் தான் இங்கே இருக்கிற எல்லா மக்களுமே சொல்றாங்க. ரொம்ப அழகா சின்ன ஒரு குன்று தான், சின்ன மலை, முருகனுக்கே உகந்த ஒரு மலை மாதிரி அழகா ரொம்ப குட்டியா இருக்கு. இங்க படிக்கட்டுலாம் கூட பார்த்தீங்கன்னா சும்மா பாறையில அழகா சின்ன சின்னதா அவங்களே உளிய வச்சு செதுக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ஸ்டெப்ஸ் அழகா சின்ன சின்னதா போகுது. வயசானவங்களும் ரொம்ப க்ளீனா ஒரு உறுத்தல் இல்லாம நல்லா நடந்து போகலாம். இங்க இருந்து வியூவில் பார்க்கும்போது கொஞ்சம் ஹைட்டா தூரமா இருக்க மாதிரி இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு நூறு படிக்குமே கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆனால் அழகா அதை மார்பிள்லாம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க. சின்ன பசங்க இல்லை ரொம்ப ஒரு கூட்டமான நேரத்தில், அதாவது ஒரு ஒரு உத்தரம் டைமில் இல்லைன்னா ஒரு தைப்பூசம் இந்த மாதிரி ஒரு முருகனுக்கு உகந்த நாட்கள்லலாம் இங்கே வரும்போது பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். இங்கே வந்து லைக் அன்னதானம் வந்து எல்லாருமே போடுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது, இந்த மலை கோயிலுக்கு வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு உங்களோட நேர்த்தி கடனோ இல்லை ஏதோ ஒரு இது நான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இங்கே வந்து சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கிளைமேட்டும் அட்டகாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயில் காலத்தில் வந்தாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மண்டபம், சின்ன மண்டபம்லாம் அழகாக இருக்குது. உங்களுக்கு வெயில் நேரத்தில் இங்கே வந்து உட்காந்திங்கன்னா ஆஹா என்னடா சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற ஒரு சூப்பரான ஃபீல் வந்து இந்த முருகன் கொடுப்பாரு. ஸோ இந்த கோவிலுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நம்ம ஆக்சுவலாக அந்த மண்டபம் கிட்ட வந்துட்டோம். ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இடும்பன் சன்னதி அப்படின்ட்டு இருக்கு. இந்த இடும்பன் சன்னதி தான் வந்து இவருக்கு பாதுகாவலர் மாதிரி. ஃபர்ஸ்ட் இவர் தான் அந்த கேட்வே மாதிரி, கேட் பாஸ் கொடுக்குற மாதிரி ஃபர்ஸ்ட் இவர் இருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே இங்கே போனீங்கன்னா சும்மா மலை மேலே அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே அந்த பேட்ச் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, வையாபுரி முருகன் போற்றி அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்கு. அந்த ஓம், அந்த வேல் இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ஒரு தனி ஒரு ஒரு எனர்ஜி நமக்கு கிடைக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே அப்படியே சுற்றிலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடி கொடிகள், நிறைய பனை மரங்கள் இந்த பக்கம் இருக்குது. தென்னை மரம் கூட கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பனை மரங்கள் இருக்குது, கொன்னை மரங்கள் இருக்குது. சூப்பராக இருக்குது. ரொம்ப சில்லுன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சூப்பரான ஒரு கோவிலுக்கு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வரலாம். இந்த சுற்றுவட்டம் நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா கூட வையாபுரி முருகன் கோவில் போட்டிங்க அப்படின்னா மேப்லாம் கிளியராக காட்டுது. ஸோ இங்கே வந்து உங்களோட வேண்டுதல்கள் ஸ்பெஷலாக உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், அந்த மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதல் இல்லை ஏதோ ஒரு ஆசை உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் இவரை பார்த்து ஒரு சூப்பராக ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போனீங்கன்னா நாளடைவில் நீங்கள் நினச்ச எல்லா காரியங்களும் வெற்றியாகும் அப்படின்றது இந்த ஊர் மக்கள் கண்டிப்பாக ரொம்பவே நம்புகிறாங்க. ஸோ வாங்க நம்ம நேராக இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம்.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, சின்ன சின்ன முருகைய, சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ. கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ.
உண்மையை சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள்.
மருதமர சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா,
அறுபடையும் சண்முகா எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா,
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா,
எட்டிப்பாறையா சண்முகா எங்க தொட்டு சொல்லையா சண்முகா.
மருதமர சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா,
இந்த கோவில் பார்த்திங்கன்னா
அறுபடையும் சண்முகா எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
மலை உச்சியில் சின்ன ஒரு அழகான மலையில் இருக்குது. இது வந்து நாகர், இந்த நாகர் கோவில்.
தங்கரதம் ஏறி வந்து
இதில் வந்து நம்ம சாமி கும்பிட்டோம் வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள் எல்லாமே நம்மளோட வேண்டுதல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு எல்லோரும் நம்புகிறாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத காசி விஸ்வேஸ்வரர் சன்னதி அப்படின்னு இருக்குது. உள்ளே வந்து குட்டியாக ஒரு சிவன் இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக இப்போது நட சாத்திட்டாங்க, அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இன்னொரு வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக பண்ணுறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், சுற்றிலுமே வந்து பயங்கர க்ரீனிஷாக, அதாவது ஒரு நிறைய ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சின்ன மலை, அந்த மலை மேலே ஒரு கோவில் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இது வந்து சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. வையாபுரி அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. வையாபுரி அப்படின்ற ஊரில் இருக்கிறதுனால வையாபுரி முருகன் கோவில் அப்படின்னு சொன்னால் இன்னமுமே எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமாக தெரியும். இது சுற்று வட்டாரத்தில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை, பொன்னமராவதி, கொப்பனாவட்டி, கோலாக்குடி, கோவனூர், செவலூர், பனையப்பட்டி, குழிவிரை, அரசமலை, காரை காரையூர் இந்த வெங்கலமேடு இந்த மாதிரி ஏரியா பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த கோவில் வந்து நல்லபடியாக எல்லாருக்குமே தெரியும். பங்குனி உத்திரமாக இருக்கட்டும், தைப்பூசம் இந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் வந்து இங்கே எல்லாருமே சேர்ந்து ஒரு அழகான ஒரு அன்னதானமும் கொஞ்சம் இங்கே கொடுப்பாங்க. ரொம்ப சிறப்பான கோயில். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது, நீங்கள் வேண்டுதல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு இங்கே வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காகவும் வந்து நீங்கள் இங்கே வேண்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப பழமையான கோவில் அப்படின்ட்டு இந்த ஊரில் இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. புரோகிதர் இருப்பாரான்னு பார்த்தோம். இப்போ நடை சாத்திட்டதுனால அவரும் இங்கே இல்லை. இல்லைன்னா மேன்மேலும் இன்னும் நிறைய செய்திகளை நம்ம சேகரிச்சிருக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்க சுற்று வட்டாரம். அண்ட் இன்னைக்குன்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்க்கும்போது நமக்கு கிளைமேட்டும் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இந்த பக்கம் இருக்கிறவங்க இல்லை வேறு மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து இங்கே ஒரு சூப்பராக ஒரு சின்ன மலை கோயிலில் வந்து நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து ரொம்ப சூப்பரான பிளேஸ். இங்கே பாருங்கள், சும்மா நல்ல இடங்கள்லாம் இருக்குது. யாகசாலை, நவகிரக சந்நிதியும் இருக்குது. இங்கே வந்து விளக்கேற்றலாம். ஸோ தெரிஞ்சு ரொம்ப அழகான கோவிலாக இருக்குது இந்த வையாபுரி முருகன் கோவில். ஸோ நீங்கள் எல்லாருமே இங்கே வந்து பாருங்கள். உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி விசேஷமான கோவில்கள் இருக்குது. அதை பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணணும் எங்களுக்குள்ளே எங்கள் சேனலுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய விவரங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்களும் எங்கள் டீமும் அங்கே வந்து ஒரு சூப்பரான வீடியோவை வந்து எடுப்போம் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, சூப்பர். ஸோ நம்மளோட கோவிலுக்கு வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் வந்து கோவிலை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி சூப்பரான பிளேஸில் சூப்பரான இடத்துல உங்கள் ஊர்லேயும் ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் டீம் அங்கே வந்து உங்களுக்காக சூப்பராக ஒரு ஸ்பெஷல் வீடியோ நாங்கள் எடுக்கிறோம். மீண்டும் சந்தி.